Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, ரவை வச்சு தான் நம்ம பணியாரம் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி புதினா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ஒரு கப் ரவை இருந்தால் வீட்டிலேயே ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு லீவ் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி ஆசாலி வீட்டு சமையலில் வந்து ர ரவை வச்சு எப்படி ஆப்பம் செ பணியாரம் செய்ய போகிறோம் தான் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து ஒரு கப்பு ரவை எடுத்துட்டோம். இந்த ரவை வந்து ஒரு இரநூறு கிராம் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கிட்டோம். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம சுடு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். கை வந்து நம்ம பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். ஒரு தண்ணி சேர்த்திக்கிட்டு நம்ம நல்லா கரண்டியால் வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்தி நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா வந்து சப்பாத்தி ஃபஸ்ட்டு பதத்துக்கு நம்ம வந்து நல்லா கரைச்சிட்டு கொஞ்சம் ஆற விட்டு நம்ம நல்லா ப சப்பாத்தி பதத்துக்கு நம்ம சேர்த்தி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி கரண்டியால் நம்ம நல்லா சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிருக்கோம். இது ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் நமக்கு நல்லா ரவை ஊறட்டும். இப்போ நமக்கு வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ரவை நமக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் வந்து மா ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை போட்டிருக்கோம். அதே ஒரு கப்பு வந்து மைதா சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ நம்ம நல்லா கரைச்சிக்கிட்டோம். இது வந்து நம்ம ஏலக்காய் நம்ம இதிலே சேர்த்துட்டோம். சர்க்கரை வந்து ஒரு கப்பு, அரிசி மாவு ஒரு கப்பு, ரவை ஒரு கப்பு, எல்லாமே ஒரே அளவாக நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ நல்லா கரைச்சி வச்சாச்சு. நம்ம வந்து கடாயில் எண்ணெய் காய வச்சு நம்ம கா பணியாரமாக மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒவ்வொரு பணியாரமாக நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம ரொம்ப த எண்ணெய் சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் தான் ஊற்றணும். இப்போ நமக்கு நல்லா வந்து வெ ஒரு சைடு வெந்து வந்துட்டுருக்குது. நமக்கு நல்லா பணியாரம் நல்லா எந்திரிச்சிருக்குது. இன்னும் ரெண்டு நிமிஷம் போல் ஆகட்டும். நம்ம திருப்பி விட்டுறலாம். நம்ம எண்ணெய் கொஞ்சம் இது மாதிரி மேலே சேர்த்துக்கலாம், நல்லா வரும். பார்க்குறக்கே நமக்கு வந்து நல்லா அழகாக இருக்குது.
ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் திருப்பி போட்டால் இன்னொரு பக்கம் வெந்து வரட்டும். நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம இதை எடுத்துகிட்டு இருக்கிற மாவில் இதே மாதிரி ஊற்றிக்கலாம். நம்ம இருக்கிற மாவெல்லாம் இதே மாதிரி பணியாரம் ஊற்றி எடுத்துக்கிட்டால் நல்லா சாப்பிட்டா நல்லா வந்து புஸ்ஸுன்னு வந்திருக்கு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரவை பணியாரம் நல்லா சில டேஸ்ட்டு சுவை அதிகமாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசையோட அஸ்ஸலாமு அலைக்கும்.